மௌரிய சாம்ராஜ்யத்தின் மன்னர் அசோகர் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு எதிரில் வந்து கொண்டிருந்த ஒரு வயோதிக பிட்சு மன்னரும் அவரது ஆட்களும் செல்ல வழிவிட்டு ஓர் ஓரமாக ஒதுங்கி நின்றார். அவர் நெருங்கி வந்தவுடன் தனது ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கி சென்று புத்த பிட்சுவின் காலில் நெடுஞ்சாண்டையாக விழுந்தார். அவரது சிரம் துறவியின் காலில் பட்டது. துறவி தமது கைகளை உயர்த்தி மன்னனை ஆசீர்வதித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அமைச்சர் சங்கடப்பட்டார். ஒரு மண்டலாதிபதி ஒரு பரதேசியின் காலில் விழுவதா? அரச பாரம்பரிய கௌரவம் என்னாவது என்ற எண்ணம் அவரை அலைக்கழித்தது. அரண்மனை சென்றதுமே அரசரிடம் தமது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அமைச்சரின் பேச்சை கேட்ட அசோக மன்னர் சிரித்தார். அமைச்சரின் கேள்விக்கு பதிலளிக்காமல் ஒரு விசித்திர கட்டளையை பிறப்பித்தார். ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனிதத்தலை மூன்றும் எனக்கு உடனே வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் என்று. மன்னரின் கட்டளை அமைச்சரை திகைக்க வைத்தது. எனினும் அரச கட்டளையாயிற்றே, அதை நிறைவேற்ற நாலா பக்கமும் ஆட்களை அனுப்பினார். ஆட்டுத்தலை கிடைப்பதற்கு அதிக சிரமம் இருக்கவில்லை. ஒரு இறைச்சி கடையில் அது கிடைத்துவிட்டது. புலித்தலைக்கு அலைந்தார்கள். அதுவும் ஒரு வேட்டைக்காரனிடம் கிடைத்துவிட்டது. அன்றுதான் அவன் ஒரு புலியை வேட்டையாடி இருந்தான். மனித தலைக்கு எங்கே போவது? கடைசியில் சுடுகாட்டிற்கு சென்று ஒரு பிணத்தின் தலையை எடுத்துக்கொண்டு வந்து சேர்ந்தனர். மூன்றையும் பார்த்த அசோக மன்னர் தன் அமைச்சரிடம் இப்படி கட்டளையிட்டார். சரி, இம்மூன்றையும் சந்தையில் விற்று பொருள் கொண்டு வாருங்கள் என்று. மன்னரின் கட்டளைப்படி சந்தைக்கு சென்றவர்கள் மிகவும் திணறித்தான் போனார்கள். ஆட்டுத்தலை சிரமமின்றி விலை போனது. புலியின் தலையை வாங்க ஆள் இல்லை. பலர் அதை வேடிக்கைதான் பார்த்தார்கள். இருந்தாலும் கடைசியாக ஒரு வேட்டைக்கார பிரபு தன் வீட்டில் பாடம் செய்து அலங்காரமாக மாட்டிக்கொள்வதற்காக அதை வாங்கி கொண்டான். மீதமிருந்த மனித தலையை பார்த்து கூட்டம் அருவருப்புடன் அரண்டு மிரண்டு பின் சென்றது. ஒரு காசு கொடுத்து கூட அதை வாங்கிக் கொள்ள எவரும் முன்வரவில்லை. அரண்மனை திரும்பிய அமைச்சர் ஆட்டுத்தலை உடனே விலை போனதையும், புலித்தலை சற்று சிரமத்துடன் விலை போனதையும், மனித தலையை வாங்க ஆள் இல்லை என்பதையும் தெரிவித்தார். அப்படியானால் அதை யாருக்காவது இலவசமாக கொடுத்து விடுங்கள் என்றார் அசோகர். இலவசமாக கூட அதனை வாங்கிக் கொள்ள யாருமே முன்வரவில்லை என்றார். இப்பொழுது அசோக மன்னர் கூறினார், பார்த்தீரா அமைச்சரே, மனிதனின் உயிர் போய்விட்டால் இந்த உடம்பு கால் காசு கூட பெறாது. இலவசமாக கூட இதை யாரும் தொடமாட்டார்கள். இருந்தும் இந்த உடம்பு உள்ள போது என்ன ஆட்டம் ஆடுகிறது? செத்த பின் நமக்கு மதிப்பில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் உடலில் உயிர் இல்லை என்று உணர்ந்தவர்கள்தான் ஞானிகள். அத்தகைய ஞானிகளை விழுந்து வணங்குவதில் என்ன தவறு? சொல்ல போனால் அதுதான் ஞான வாயிலின் முதற்படி என்றார். அமைச்சர் தெளிவு பெற்றார். ஆம், இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரை அனைவரும் என்னென்ன ஆட்டம் போடுகிறார்கள். நான் அரசியல்வாதி, நான் பணக்காரன், நான் முற்றும் தெரிந்தவன், எனக்கு 10 வீடு இருக்கிறது, எனக்கு 100 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறது, அப்பப்பா எவ்வாறெல்லாம் பேசுகிறார்கள். அதே உயிர் மரித்த பிறகு ஒரு மூக்குப்பொடி மண்ணை கூட யாரும் இந்த உலகத்திலிருந்து கையில் எடுத்துச் செல்ல முடியாது என்பதை உணர்த்துவதற்கான ஒரு அழகான சிறந்த சிறுகதை இது.